நிசான் சன்னில X V variant top end model வண்டி டாப் நாச் லுக்கோட இருக்கு. A C, power steering, power windows, அதுவும் automatic climate control A C, steering mounted audio control, இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் சொல்லிக்கிட்டே இருக்கலாங்க. இந்த வண்டியோட டீடைல் நம்ம ஜெரமியா கார்ஸ்ல ஜானனா சொல்லுவாங்க.
இது ஒரு ரெண்டாயிரத்தி பதிமூணு model X V top model, push button start, alloy wheel, A B S, air bag எல்லாம் வந்துடும்.
நம்பர் எங்க உள்ள நம்பர்னா?
இது வந்து டி- சென்னை நம்பர் தான். சென்னை ரெஜிஸ்ட்ரேஷன், மதுரை அட்ரஸ்ல இருக்கு.
ஓகே ஓகே
தேர்ட் ஓனர், மதுரை அட்ரஸ்ல இருக்கு. A C, cooling, engine, suspension, tyre எல்லாமே நல்லா இருக்கும். ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல். இதுக்கு நம்ம கோட் பண்ற பிரைஸ்ன்றது ரெண்டு லட்சத்தி எழுபத்தாயிரம் ரூபா மட்டும் கோட் பண்றோம். அதுவும் ஃபிக்ஸ்டு பிரைஸ் இல்லை. நீங்க நேரா வந்து வண்டியை டெஸ்ட் பண்ணி பாருங்க. எவ்வளவு தூரம் இதையும் குறைச்சு வாங்கி கொடுக்கணுமோ கண்டிப்பா வாங்கி கொடுப்போம்.
நம்பர் ஸ்கிரீன்ல இருக்கு. நம்ம ராஜபாளையத்துல அமைஞ்சிருக்கிற நம்ம ஜெரமியா கார்ஸ்ல தான் பார்க்கணும். முழு வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு. பட்ஜெட்டும் லோ பட்ஜெட்டா இருக்கணும், அதே நேரத்துல வண்டியும் குவாலிட்டியா இருக்கணும் அப்படின்னா ஒரு இண்டிகா நல்லா ஜம்முன்னு எடுத்துட்டு வந்திருக்காங்க நம்ம ராஜபாளையம் ஜெரமியா கார்ஸ்ல. வண்டியோட டீடைல்லாம்?
இது ஒரு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல். ஓட்டி பழகுறதுக்கு ஒரு சூப்பரான வண்டினே சொல்லலாம். தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்கு. இன்சூரன்ஸ் கரண்டாக இருக்கு. எஃப்சி கரண்டாக இருக்கு. சாதா இன்ஜின் தான். இன்ஜின் சூப்பரான கண்டிஷனில் இருக்கும். பாடி லைன், டயர் எல்லாமே நல்லா இருக்கும். வெறும் எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபா தான் நம்ம கோட் பண்ணுறோம். இதுவும் ஃபிக்ஸ்டு பிரைஸ் இல்லை. நேராக வந்து வண்டியை டெஸ்ட் பண்ணி பாருங்க. இதையும் குறைச்சி பெஸ்ட்டான பிரைஸ் வாங்கி கொடுத்தேன்.
ஸோ நம்பர் ஸ்க்ரீன்ல இருக்கு, முழு வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு. இந்த பட்ஜெட்டே கண்டிப்பா கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். நேர்ல விசிட் பண்ணுங்க நம்ம ராஜபாளையம் ஜெரமியா கார்ஸ். இந்த டிசைர் வந்து பிளாக் கலர்ல அப்படியே சும்மா சைனிங்கா மினிங்கிட்டு இருக்கு. அந்த வண்டியோட டீடைலா இப்போ அண்ணா சொல்லுவாங்க.
இது ஒரு ரெண்டாயிரத்தி பத்து மாடல் ஸ்விஃப்ட் டிசைர் விடிஐ. ஒரு ஸ்விஃப்ட் கொடுக்குற ரேட்டோட ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு தான் கொடுக்க போகிறோம். ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. ரெண்டே ஓனர் கண்டிஷன் தான். நாலு டயருமே நல்ல கண்டிஷனில் இருக்கும். பாடி லைன், இன்ஜின், சஸ்பென்ஷன் எந்த குறையுமே சொல்ல முடியாது. அப்படியே எடுத்து ஓட்டிக்கலாம். அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். வெறும் ரெண்டு லட்சத்தி அறுபத்தாயிரம் ரூபா அந்த காருக்கு நம்ம கோட் பண்ணியிருக்கோம். அதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் ரெண்டு லட்சத்தி அறுபத்தாயிரம் ரூபா நீங்கள் கொடுத்தா அஞ்சு வருஷம் எஃப்சி, இன்சூரன்ஸ் எல்லாமே நம்ம ரினியூவல் பண்ணியே கொடுத்துடலாம். ஆனால் இதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை. நேராக வாங்க, வண்டியை டெஸ்ட் பண்ணி பாருங்க. இதுலேயும் எவ்வளோ தூரம் குறைச்சி வாங்கணுமோ கம்பல்சரி வாங்கி கொடுத்துறேன்.
வண்டி பார்க்கக்கூடிய லொகேஷன் நம்ம ராஜபாளையம் ஜெரமியா கார்ஸ். உங்க நம்பர் ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்க முழு வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு. ஃபோர்டு ஃபிகோ லோ பட்ஜெட்ல வேணும் அப்படின்னா இந்த வண்டி உங்களுக்கு ஒரு சூப்பரான சாய்ஸா இருக்கும். ரியர் டிஃபாகர், பேக் வைப்பரோட வண்டி நல்லா இருக்கும். உள்ள இன்டீரியர் ஆகட்டும் எக்ஸ்டீரியர் ஆகட்டும் எல்லாமே நல்லா இருக்கும். போட்டோ டீடைல்ஸ் வேணும்னா தாராளமா நம்பர் ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்கேன். நம்ம ராஜபாளையம் ஜெரமியா கார்ஸ்ல இருக்கு. ஜானனா, வண்டி டீடைல்லாம்?
இது ஒரு ரெண்டாயிரத்தி பத்து model Ford Figo titanium, dual air bag வந்துடும். அலாய் வீல்ஸ் மட்டும் இருக்காது. மற்றபடி பாடி லைனு, இன்ஜினு எல்லாமே பக்காவான கண்டிஷனில் இருக்கும். பிக்கப்லாம் நூறு நூற்றி இருபது ஓட்டினாலும் தரமாக போயிட்டே இருக்கும். அது பாட்டுக்கு லோ பட்ஜெட்டில் இந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியான கார் கிடைக்கிறது ரொம்ப ரேராக இருக்கும். இந்த கார் வெறும் ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் மட்டும் கோட் பண்ணியிருக்கேன். நேராக வாங்க, வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க. இதையும் குறைச்சி எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணணுமோ பண்ணி கொடுத்துறேன்.
ரேட்டு இவங்க சொன்ன மாதிரி கண்டிப்பா நீங்க மார்க்கெட்ல கம்பேர் பண்ணி பாருங்க. இது ஒரு பெஸ்ட் பிரைஸா இருக்கும் ஃபிகோக்கு. இதுவும் ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல இருக்காப்ல. நம்பர் ஸ்கிரீன்ல கொடுத்துருக்கேன். நம்ம ராஜபாளையம் பஞ்சு மார்க்கெட் பக்கம் ஜானகிராம் மில்லுக்கு ஆப்போசிட் சைடுல தான் இவங்க ஷாப் வந்து லொகேட் ஆயிருக்கு. நம்பர் ஸ்கிரீன்ல இருக்கு. முழு வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு. நிறைய பேர் எட்டியோஸ் இருக்கான்னு கேட்டீங்க. எட்டியாஸ்ல அதுவும் டாப் எண்ட் மாடல் வண்டி நம்ம ஜெரமியா கார்ஸ்ல இருக்கு. பக்கவான கண்டிஷன்ல இன்டீரியர்லாம் நியூ சீட் கவர் போட்டு ஜம்முன்னு வச்சிருக்காங்க. வண்டியோட டீடைல்லாம்?
இது ஒரு ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ரெண்டே ஓனரில் எட்டியாஸில் Top model, A C, power steering, power window, air bag, alloy wheel, A B S எல்லா ஆப்ஷனும் வந்துடும். Extra touch screen, audio system, leather seat covers எல்லாமே போட்டிருக்காங்க. இன்ஜின்ல இருந்து எந்த கொ- எந்த ஒரு சின்ன குறையுமே இருக்காது. இன்ஜின், ஏசி, சஸ்பென்ஷன், டயரு எல்லாமே நல்லா இருக்கும். பாடி லைன்ல ரீப்ளேஸ்மெண்ட், அடிப்பட்டது, வேலை பார்த்தது எதுவுமே கிடையாது. ஒரிஜினாலிட்டியா இருக்கும். இந்த காருக்கு நம்ம ஜெரேமியா கார்ஸ் கோட் பண்றது மூணு லட்சத்தி நாற்பத்தாயிரம் ரூபா மட்டும். நேரா வாங்க, வண்டியை டெஸ்ட் பண்ணி பாருங்க. இதையும் குறைச்சி என்ன பெஸ்ட்டாக வாங்கணுமோ கண்டிப்பாக வாங்கி கொடுங்க.
நம்பர் ஸ்க்ரீன்ல இருக்கு, முழு வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு.
நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.